என்னோட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப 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 முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். எப்பவுமே வீடியோ நான் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லுவேன், இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. இப்போ முடிகிறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், இது நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொலி. முக்கியமாக இந்த 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும், இந்த 2000க்கு பிறகு பிறந்த இந்த இளைய பிள்ளைகளுக்கும் இந்த வீடியோவை முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க தான் இந்த காணொலியை முக்கியமாக பார்த்தாகணும். அவங்களுக்காக தான் இதை நான் பேசியிருக்கிறேனே சொல்லலாம். அவ்வளோ முக்கியமான விஷயங்கள் அவங்களுக்காக இதில் இருக்குது. எதனாலனா, இப்போ 80 90களில் பிறந்த குழந்தைகள், இப்போ நான் 90க்கு மேலே பிறந்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, 80க்கு முன்னாடி பிறந்த குழந்தைகள், இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, பெற்றோர்கள் சொல்கிறத கேட்டாங்க, அவங்க சொல் பேச்சு கேட்டு நடந்தாங்க, தனக்கு நல்லது தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறத அந்த குழந்தைகள் நம்பினாங்க. அதாவது நாங்கள் நம்பினோம், எப்படி பழகணுங்கிறதையும் சொல்லி கொடுத்தாங்க. ஒருத்தர்கிட்ட இப்படி தான் பேசணும், இப்படி தான் பழகணும், இப்படி பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அப்படிங்கும்போது நல்ல அறிவு, நல்ல சிந்தனை வளர்ந்தது. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. சில பேர் தடமாறி போயிருக்கலாம், வேறு மாதிரி ஆயிருக்கலாம். ஆனால் இப்போ பிறக்கிற இந்த 2000க்கு பிறகு பிறக்கிற குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னா, தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி இருக்காங்க. தான் எடுத்தது தான் முடிவு, தான் சுதந்திரமாக இருக்கேன், தான் ஒருத்தனை இப்படி வேணால் எந்த மாதிரி வேணால் பேசலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கானுங்க. இவங்களெல்லாம் நம்ம மாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்திலையும் இருக்கோம். எதனாலனா, இந்த மாதிரி வளர விட்டால் இப்படியே இந்த தலைமுறை வளர்ந்து இது எதிர்காலத்தில் வேற ஒரு பரிமாணத்தோடு நிற்கும். அது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும், கேவலமாகவும் இருக்கும். அதை மாற்ற வேண்டியது நம்ம முக்கியமான கடமை. இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு எதுக்குன்னா, 90களில் பிறந்த குழந்தைகள், 80களில் பிறந்த குழந்தைகளை சொன்னேன்னா, அவங்க பெற்றவங்க பேச்சை கேட்டு நடந்தாங்க. பெற்றவங்க ஆர்டர் கொடுக்குறதா இருந்தாலும், அவங்க ஒரு விஷயத்தை இப்படி பண்ணு இப்படி பண்ணாதுன்னு சொன்னாலும் பிள்ளைகளும் அதை கேட்டு நடந்தாங்க, அதை உள்வாங்கிட்டாங்க. அதையே சில பேர் கரெக்டாகவும் பண்ணாங்க, பல பேர் கரெக்டாக பண்ணாங்க, சில பேர் தான் அதை தவிர்த்தாங்க. அவங்க இப்போ எப்படி இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்க்கணும் புரிஞ்சுருக்கும். சே, நம்ம பெற்றவங்க பேச கேட்டு நடந்துருக்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இப்போ கூட இருப்பாங்க. இப்போ எல்லா குழந்தைகளும் இந்த 2000க்கு பிறந்த குழந்தைகள் எப்படியெல்லாம் இருக்காங்கன்னா, பெற்றவங்க பேச்சை ஒரு துளி கூட மதிக்கிறது கிடையாது. அவங்க நல்லது சொல்கிறாங்களா, இல்லை கெட்டது சொல்கிறாங்களா, இல்லை இது பண்ணினா இப்படி நடக்குன்னு சொல்கிறா, இப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுட்டு சொல்கிறாங்களா, அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை. மொத்தத்தில் நான் பெற்றவங்க பேச்சை கேட்க மாட்டேன், அவங்க சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன் அப்படின்னு தான் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால ஏகப்பட்ட பாதிப்புகள் வருது. அவங்களுக்கு மட்டும் அந்த பாதிப்புகள் வந்தால் பரவாயில்ல, அவங்கள சார்ந்து இருக்கிற எல்லா உறவு முறைகளுக்கும் நண்பர்களுக்கும் அந்த பாதிப்புகள் வருது. அதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே முன்னிறுத்தி நம்ம காட்ட வேண்டியது இருக்குது.
இந்த 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களும் அவங்களுக்கு குறையாம சில விஷயங்கள் பண்ணுறாங்க. என்னன்னா, நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது இவங்க கடமை, நல்லதை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது இவங்க கடமை. ஆனால் இவங்களும் தண்ணி தெளிச்சு விட்றாங்க. நான் பெற்றுறேன், பெற்று போட்டேன், உன்னை வளர்க்கணும், அதுக்காக நான் காசு சம்பாரிச்சு கொடுக்குறேன், உன்னை படிக்க வைக்கணும், உனக்கு சாப்பாடு போடணும், அதுக்காக நான் காசு கொடுக்குறேன், நீ என்னமோ பண்ணி தொலை, இங்கே போய் சுற்று, எப்படியோ ஊர் சுற்றி நாசமாக போ அப்படிங்கிற மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டுறாங்க. இவங்களுக்கு இது ஒரு சுதந்திரமாக போயிடுது. எது சுதந்திரம்னு தெரியாமல் இதுதான் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. அதனால தான் இவ்வளவு பாதிப்புகள் இங்கே உண்டாகுது. அந்த 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தான் முக்கியமாக அதில் கவனம் எடுத்து அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும், இப்படி இப்படி இருக்கணும், இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த பெற்றோர்கள் எப்படி தான் சொன்னாலும் இந்த பசங்களும் கேட்குற மைண்ட் செட்லேயே இல்லை. ஒரு மதிக்காத தன்மையினே சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், வாயில எப்படி தான் அந்த கெட்ட வார்த்தைகள் கற்றுக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த பசங்க, இப்போ இருக்கிற பசங்க எப்படி தான் அந்த கெட்ட வார்த்தைகள் கற்றுக்கிறாங்கன்னு தெரியாது. இன்னொன்று, நம்மளுக்கும் கெட்ட வார்த்தைகள் தெரியும். 80ல பிறந்தவங்களுக்கு, 90 குழந்தைங்களுக்கு இவங்களை விட பயங்கரமாகவே தெரியும். எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறைப்படி, விதிமுறைன்னு கூட கிடையாது, ஒரு எண்ணத்துப்படி நம்ம செயல்படுவோம். இங்கே தான் பேசணும், இங்கே பேசக்கூடாது, இங்கே பேசினா தப்பு, இங்கே பேசினா சரி, இவனுக்கு பேசுனது சரிதான் அப்படிங்கிற மாதிரி நாம் நினச்சி பேசுவோம். ஆனால் இந்த பசங்களாம் எப்படி இருக்காங்கன்னா, கெட்ட வார்த்தை பேசுறது ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. அப்படிதான் பல தற்குறிகள் இங்கே சுற்றிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட இளைய சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அரசாங்கமும் செயல்படுதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருட்கள் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை இந்த இளைஞர்களுக்கு ஈஸியாக கையில் கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. மது, புகையிலை மட்டும் நான் சொல்ல கிடையாது, இதை விட மோசமான போதைப் பொருட்கள் ஈஸியாக இந்த இளைஞர்கள் கையில் கிடைக்குது. அதுவும் கல்லூரி படிக்கிற இளைஞர்கள் கையில் ஈஸியாக பல போதைப் பொருட்கள் கிடைக்குது. அப்படி கிடைக்கிறப்ப அவனுங்க எல்லா போதை பழக்கத்துக்கும் அடிமையாயிட்டு எவன் பேச்சையும் கேட்கறது கிடையாது. அந்த போதைப் பொருள் கொடுக்குற அந்த உயர் ரத்த அழுத்த போதையினால யார் பேச்சையும் கேட்காம அவனுக்கு நினைச்சதை செஞ்சுட்டு இதுதான் என்னோட சுதந்திரம், இப்படி தான் நான் இருக்கணும்னு நினச்சிட்டு வாழ்ந்து பல பேர்த்தோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்லணும். நீ என்னடா 2000க்கு மேலே பிறந்தா 2K கிட்ஸையே நீ குறை சொல்லிட்டு இருக்கிறையே, 90s kids யாரும் அந்த மாதிரி பண்ணலையா, 80s kids யாரும் இந்த மாதிரி பண்ணலையான்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறது பல பேர் 80ல பிறந்தவங்க, 90 பிறந்தவங்க பல பேர் நல்லா வந்தாங்க. சில பேர் மட்டும்தான் திசை மாறி போனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த 2K kids 2000க்கு பிறகு பிறந்த எல்லா குழந்தைகளுமே தடமாறி கொண்டு தான் போயிட்டுருக்காங்க. பல பேர் தடமாறி போகிறாங்க, சில பேர் மட்டும்தான் சரியான வழியில் போகிறாங்க. இந்த மாதிரி பல போதைப் பொருட்களை உட்கொண்டு இவனுங்களோட மனநிலையே மாற்றி விட்டுட்டாங்க, ஒரு சைக்கோ மாதிரி மாற்றி விட்டுட்டாங்க. அதுக்கு இந்த அரசாங்கத்தையும் நாம் ஒரு பக்கம் குறை சொல்லி தான் ஆக வேண்டியது இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த 2K கிட்ஸை பெற்றிருக்கிற இந்த பெற்றோர்கள் மேலே தான் நம்ம முழுக்க முழுக்க பழியை போடணும். இவங்க தப்போ சரியோ, அவன் கேட்குறானோ இல்லையோ, அவனுக்கு நல்ல விஷயங்களை உள்ளே புகுத்தி அவன் நல்ல விஷயங்களை செய்ய வச்சே ஆகணும். அவனை கெட்ட வழிக்கு வழி மாறி போகாமல் பார்த்துக்கணும். இங்கே இதனால் என்ன நடக்குதுன்னா, எதாக இருந்தாலும் சும்மா ஜாலியாக ட்ரோல் பண்ணி பேசுறது சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. இது எல்லாருமே ஒரே மனநிலையில் ஏற்றுப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஒருத்தன் நம்மளை தவறாக சொல்லிட்டாலோ அவனை திருப்பி பேச முடியாத சூழ்நிலை அந்த இடத்துல இருந்ததுன்னா, அவன் தான் மனசில் போட்டு அதை அழுத்தி அந்த மன அழுத்தத்தை அவனுக்குள்ளேயே வச்சு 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 அதை ஒரு பக்கம் ஒருத்தங்களை அழிக்க உபயோகப்படுத்துகிறான், இல்லை தன்னைத்தானே மாச்சுக்க உபயோகப்படுத்துகிறான். இந்த 2K kids எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு விஷயம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேலை செய்கிறானுங்க. அந்த விஷயம் கிடைக்கலைன்னா அதைய அழிச்சிடுறானுங்க. நாமெல்லாம் எப்படி இருப்போம், ஒரு விஷயத்துக்காக போராடுவோம், அது கிடைக்கலையா மறுபடியும் போராடுவோம் அந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும், ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு பணமாக இருந்தாலும் சரி, ஒருத்தரோட அன்பாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கிடைக்கலைன்னா அப்படியே முழுக்க போட்டு போயிட மாட்டோம், போராடுவோம், முயற்சி செய்வோம். ஆனால் இந்த 2K kids பசங்க எப்படி இருக்காங்கன்னா, ஒரு விஷயத்துக்காக முயற்சி செய்கிறானுங்க. உதாரணமே பணமாக தொழிலாக இருக்காலும் சரி, தொழில் எடுத்து நடத்துறானுங்க, லாபம் வருதா அதை செய்யணும்னு நினைக்கிறானுங்க, நட்டம் வருதா உடனே க்ளோஸ் பண்ணிடணும். அதை பொறுமையாக இருந்து டீல் பண்ணி அதை எப்படி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப இந்த 2K kids கற்றுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்றா இருக்குது. இன்னொன்று, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருத்தங்க மேலே அன்பு வைக்கிறாங்கன்னா அவங்க கிடைக்கலைன்னா உடனே அவங்க விட்டுட்டு இன்னொருத்த ஆளுக்கு போயிடுறது. இன்னும் என்ன பண்ணுவானுங்கன்னா, அவங்க கிடைக்கலைன்னா ஒன்று அவங்கள ஏதாவது பண்ணுறது, இல்லை தன்னைத்தானே ஏதாவது பண்ணிக்கிறது. இதுதான் இந்த 2K கிட்ஸோட இந்த 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகளோட மனநிலையாகவே இருக்குது. இந்த மனநிலையை இந்த 2K குழந்தைகள் மாற்றிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இந்த 80, 90லாம் பிறந்த குழந்தைகள்லாம் உத்தமங்க, இந்த 2K kids எல்லாம் ரொம்ப மோசமானவங்களாம் நான் சொல்ல கிடையாது. அப்போ இருந்த சூழ்நிலைக்கும் அப்போ இருந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் ஏற்றவாறு பெற்றோர்கள் இருந்தாங்க, குழந்தைகளை வளர்த்தாங்க, நல்லபடியாக வளர்ந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் இப்போ இருக்கிற சமூக சீர்கேடுகளுக்கு நடுவில் ஒரு குழந்தையை வளர்த்துருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதைய பெற்றோர்களும் சரி குழந்தைகளும் சரி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்போட நல்லபடியாக வளரணுங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்குது. இந்த 2K கிட்ஸோட இந்த மனநிலை, பெற்றோர்களோட மனநிலை, இவங்களோட அந்த ஒத்துமை இல்லாத அந்த மனநிலையினால் நிறைய பாதிப்புகள் உண்டாயிட்டு வருது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், நான் சொன்னேன்ல, ஒரு விஷயம் கிடைக்கலனா அந்த விஷயத்தை அழிக்கணும்னு நினைக்கிறான், இல்லை தன்னைத்தானே அழிச்சுக்கணும்னு நினைக்கிறான். கொலைகளும் தற்கொலைகளும் இங்கே அதிகமாயிட்டு இருக்கு இந்த விஷயத்தினால. இதையே தான் தடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதைய உபயோகப்படுத்தி அரசாங்கம் போதைப் பொருட்களை விற்பனைக்கு உள்ளே கொண்டு வந்து அரசாங்கம் தான் விற்குதுன்ட்டு நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவங்க ஆள் வச்சு தான் பண்ணுறாங்க. இதையெல்லாம் நீ எப்படி உனக்கு ஆதாரம் வச்சிருக்கேன்னு கேட்டால் நம்மெல்லாம் ஆதாரத்தை திரட்ட முடியும். ஆனால் அதுக்குள்ளே நம்மளை முடிச்சு விட்டுருவாங்கன்னு தான் நாம சொல்லணும். என்னை பொறுத்தளவு நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான்.
இதையே எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த பசங்களும் புரிஞ்சுக்கணும், நல்லபடியாக இருக்கணும், இந்த சமுதாயம் நல்லா இருக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணமாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த மன அழுத்த பிரச்சனையால தான் நிறைய இழப்புகள் வருது. அதைய சர்வசாதாரணமாக யாருமே கடந்து போக முடியாத சூழ்நிலை தான் இங்கே உண்டாயிட்டு இருக்கு. அதனால் தயவு செய்து இது எல்லாத்துக்கும் பகிருங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி விடுங்க. இது நல்ல விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ஹைப் பண்ண முடியுங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை கொடுத்து விடுங்க. அப்போ இந்த கருத்துக்கள் நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அது போக இந்த சூப்பர் மணி, அப்புறம் இந்த மெம்பராக சேர்கிற இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தில் உங்களை சந்திக்கிறேன்.